அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. நடுத்தரத்தை கடந்து வந்தவர்களுக்கு ஒரு அதிகமான பாதிப்பு வர்றது இறப்பு பயம். இந்த இறப்பு பயம் ஏன் வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களோட அறிவின் பாதையில் பல கடந்த கால நிகழ்வுகளும் நிகழ்கால நிகழ்வுகளும் எதிர்காலத்தை பற்றின பயமும் இவர்களுக்கு இறப்பு சார்ந்த பயத்தை அதிகமாகி கொண்டே வருகிறது. அப்போது கடந்த காலத்தை பற்றி நினைக்கவே கூடாதா அப்படின்னா, உங்களுடைய கடந்த கா கடந்த கால நிகழ்வுகள் உங்களுடைய கஷ்டத்தையும் வேதனையையும் குழப்பத்தையும் அதை சார்ந்து இருந்திருக்கலாம். அல்லது உங்களுடைய குடும்பத்தில் யாரேனும் சிறு வயதில் இறப்பு ஏற்பட்டிருக்கலாம். அதை பற்றி அதிகமாக பார்த்ததோ, இல்லை அதை பற்றி கேட்டதோ, இல்லை அந்த செயலை முன்னின்று பார்த்ததோ, இதனுடைய வெளிப்பாடு உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். அது உங்களுடைய சிறு வயதாக இருக்கலாம், அல்லது தற்போது நடந்திருக்கலாம், இல்லை இடைப்பட்ட காலகட்டத்தில் கூட ஏற்பட்டிருக்கலாம். இந்த அதிர்ச்சி தான் உங்களை ஒரு குறிப்பிட்ட எல்லையில் எதையை பார்த்தாலுமே உங்களுடைய மனம் எடுத்துக்கொள்ளும். உதாரணத்துக்கு, உங்களுடைய குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் உங்களுக்கு பிடித்த நபரோ அல்லது உங்களுடன் அடிக்கடி பேசுபவர் ஒருத்தரோ இறந்து விட்டார்கள் என்றால், ஒரு நீ உங்களுக்கு ஒரு பத்து வயது இருக்கிறப்ப அவங்க இறந்துருக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு அது நினைவில் இருக்கும். அவர்கள் பேசியது, பழகுனது, உங்களை கேர் எடுத்துக்கிட்டது எல்லாமே நினைவு இருக்கும். அப்போது திடீர்னு வந்து அவங்க இறந்த உடனே அந்த சூழலில் கூட்டமாக இருக்கிறப்பவோ, இல்லை நீங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து உங்களோட கமிட்மெண்ட் இருக்கிறப்பவோ நீங்கள் மறந்த மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் சிஸ்டம், அதாவது உங்கள் மனசுங்கிற சிஸ்டம்குள்ளே போன அந்த நினைவு வந்து மறக்காது. இன்னொன்று கூட கன்வெர்ட் ஆகி அது அப்படியே உள்ளுக்குள்ளே தான் இருக்கும். அப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒரு இறப்பை பற்றி யாராவது பேசுனாங்கன்னா இதை வந்து ஞாபகப்படுத்தும். அதாவது கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட நினைவை ஞாபகப்படுத்தும். நீங்கள் ரோட்டில் போகிறப்ப யாராவது திடீர்னு யா பாரு அன்னைக்கு ஒரு நியூஸ் பேப்பர் படித்தாலோ, இல்லை யாராவது சொல்லக்கூடிய செய்தியை நீங்கள் காதால் கேட்டாலோ, இல்லை நீங்கள் நேரில் பார்த்தாலோ அந்த இறப்புங்கிறது உங்கள் நினைவுக்கு வரும். அப்போது உங்களுடைய நினைவு வந்து இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உள்ளுக்குள்ளே பதிவுகள் போயிட்டே இருக்கிறப்ப தான் அந்த பதிவு வந்து டெபாசிட் ஆயிரும். அதாவது இப்போ எப்படி தண்ணி டேங்க் வந்து நிறைஞ்சிச்சுன்னா தொட்டி ஓவர் ஃப்ளோ ஆகி கீழே தண்ணி போகும். அதே மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே இதை பற்றின நினைவு வந்து எத்தனாயிரம் தடவை உள்ளே போயிருக்கலாம், இல்லை குறைந்த அளவு போயிருக்கலாம். அந்த போனதோட இது ஓவர் ஃப்ளோ ஆகிறப்ப தான் அந்த சூழலை உங்களால் சமாளிக்க முடியாதப்ப உங்களுக்கு ஏற்படுறது தான் அந்த இறப்பு பயம். அதாவது மரணம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற பயம், அச்சம் உங்களுக்கு வந்துடும்.
அப்போ இன்னைக்கு நான் இன்னைக்கு பார்த்ததுனாலையோ இன்னைக்கு பேசுனதுனாலையோ அது வராது. இதனுடைய எல்லையை கிராஸ் ஆகிறப்ப தான் அந்த பிரச்சனை உங்களுக்கு வரும். அப்போது இதை எப்படி சமாளிக்கிறது, இதுக்கு என்ன தான் தீர்வு? அப்போ ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு மரண வேதனையாக இருக்குது, அதாவது நான் இறந்து போயிடுவேனோ, என்னை நம்பி இருக்கிற குடும்பத்துக்கு நான் என்ன செய்வேன், எனக்கு நான் என்ன செய்வேன், எனக்கு ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழ முடியல, எனக்கு அதுக்குள்ளேயே தவிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒவ்வொரு தினமும் படுத்தா தூக்கம் வருவதில்லை, படுத்தா கூட இறந்து நான் இறந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, நான் இறந்துட்ட மாதிரி ஃபீல் ஆகுது, நான் இறந்து எனக்கு எல்லாம் சடங்கு செய்கிற மாதிரி வேற ஃபீல் ஆகுது. இப்படி பல எண்ணங்களும் செயல்களும் உங்களுக்குள்ள அதிகமாயிட்டு போகிறப்ப தான் உங்களுக்கு உடல் சார்ந்த பாதிப்புகள் வரும். அந்த உடல் சார்ந்த பாதிப்புகள் எப்படியெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட கவனிக்க முடியாது எதையுமே. தொடர்ந்து நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறப்ப உங்களுக்கு தலைவலி அதிகமாக இருக்கும், படுத்தா தூக்கம் வராது. அப்படி நீங்கள் தூங்குனா எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாம் நல்லா தான் தூங்குனீங்க, ஏன் தூங்கலைன்னு போய் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய நினைவு வந்து உங்களோட அறிவு பாதையில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு தூங்கின ஃபீல் இருக்காது. மற்றவங்கெல்லாம் சொல்லுனாங்க சொல்லுவாங்க நீங்கள் நல்லா தூங்குறீங்கன்னு சொல்லி. அப்போது இந்த இதை இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாகிறப்ப தான் உங்களால் இயல்பான நிலையில் இருக்க முடியாமல் அடிக்கடி தலைவலி தலைவலி வர்றது, கோபம் அதிகமாக வரும், சாப்பாட்டு மேலே ஆர்வம் வராது, ஒரு உணவு உடை மேலே ஆர்வம் வராது, தூக்கம் வராது, யார் எல்லாத்துக்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசுவீங்க, இல்லைன்னா சைலண்ட்டாக யார்கிட்டையுமே பேச மாட்டீங்க, இருக்கிறன்னு தெரியாமல் அமைதியாக வந்துட்டு அமைதியாக போயிடுவீங்க. இப்படி உடல் சார்ந்த பாதிப்புகளும் நடத்தை சார்ந்த பாதிப்புகளும் உங்களுக்கு உருவாக்கும். இதுக்கு நீங்கள் தொடர்ந்து மருத்துவங்கள் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மருந்தும் கூட உங்களுடைய உடலுக்கு பயன் அளிக்காமல் உங்களுக்கு அடுத்த கட்டமாக தீராத ஒரு நோய்ங்கிற மாதிரி ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ, சுகர் அதிகமாகிறதோ, இல்லை எனக்கு எப்போ பாரு அடிக்கடி தலை சுற்றுது, எனக்கு மூட்டு வலி அதிகமாக இருக்குது, ஷோல்டர் பெயின் அதிகமாக இருக்குது, கழுத்து வலி அதிகமாக இருக்குது, எனக்கு என்னென்னே தெரியல, ஒரு இடத்துல ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இருக்க முடியல, எங்கே போனாலும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இருக்க முடியல, எனக்கு வெளியில் போக பிடிக்கல, மனிதர்களோட பேச பிடிக்கல அப்படின்னு சொல்லி தன்னை தனிமைப்படுத்திட்டு வருவாங்க. இப்படி உடல் சார்ந்த மனம் சார்ந்த அடுத்தடுத்த கட்டங்களை போகிறப்ப தான் உங்களுக்கு தீராத நோய்களையும் உண்டாக்குது. இது மேலும் ஐயோ எனக்கு இப்படியெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இப்படி மருந்துகள் எடுத்துக்கிட்டே இருக்கிறனே, இவ்வளோ பணம் செலவாகுது, என்னை எல்லாத்தையும் நான் கஷ்டப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மேலும் வேதனைப்பட்டு கவலைப்படும் பொழுது உங்களுடைய பயமானது, இறப்பு பயமானது மேலும் அதிகமாகிறப்ப உங்களுடைய செயல் அத்தனையுமே தடைபட்டுருது. அன்றாடம் நீங்கள் செய்யக்கூடிய குளிக்கிறது, சாப்பிட்றது, மற்றவங்க குழந்தைகளோட பேசுகிறது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தால் அவங்க கூட பேசுகிறது, மகன் அல்லது மகள் கூட பேசுகிறது, உறவினர்களை தவிர்க்கிறது, இப்படி பல சிக்கல்களும் உங்களுக்கு உருவாகிறது. அதனால் கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால அந்த மூன்று சிக்கல்களையும் உங்களுக்குள் ஓடக்கூடிய எண்ணங்களின் அடிப்படையில் தான் உங்களுக்கு அந்த பாதிப்பு வருது. இதற்கு மருந்தோ மருத்துவமோ ச உங்களுக்கு பயன் அளிக்கவில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்தது உங்களுடைய உளவியல் பகுப்பாய்வு, உங்கள் மனதில் ஏற்பட்ட அந்த பாதிப்பை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுது தான் நீங்கள் இதிலிருந்து விடுபட்டு இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும். இது உங்களுக்கு எத்தனை நாட்களாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுடைய அறிவு பாதையை மாற்றி அமைக்க, உங்களுடைய இந்த இறப்பு சார்ந்த பயத்தை கண்டறிந்து மாற்றியமைக்க உங்களுடைய வயதை பொறுத்து குறைந்தது மூன்று மாதத்திலிருந்து ஏன் மூன்று வருடங்கள் கூட தேவைப்படலாம். அப்போ அந்த அறிவு பாதையை மறுசீரமைக்க தான் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம்.